நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். மதுமிதா நம்ம கௌதமுக்கு வந்து கல்யாணம் நடக்கிறதுல அந்த மண்டபத்தில் வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனை ஒன்று ஆகிப்போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கல்யாணம் நடக்கிறதுலே பயங்கரமான சிக்கல் இருக்குது ஆல்ரெடி. இது வேறு புதிய பிரச்சனை ஒன்று வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனல் மட்டும் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த மாருதி 800 ஆம்னி கார் இருக்குல்ல, அதில் வந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. மதுமிதாவோட ஃபேமிலி வந்து அதில் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் ஒரு வேகத்தடையில் வந்து வண்டி ஏறி இறங்குது. அதோட ஆஃப் ஆயிடுச்சு. என்னடா வண்டி ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்ண்ணா என்னாச்சுண்ணா பாருங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அவங்களும் இன்ஜின் எல்லாம் மேலே முன்னாடி வந்து பேனட் இருக்குல்ல அதெல்லாம் திறந்து வச்சு என்னமோ பார்த்துக்கிட்டு இருக்காரு. கல்யாணத்துக்கு வேறு நேரம் ஆயிடுச்சு, என்னம்மா நீ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா நான் என்னம்மா பண்ணுவேன், கார் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க பாட்டி வந்து சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் முன்னாடியே அந்த கார் எடுத்துகிட்டு வரும்போது நம்ம நடு ரோட்டில் நிற்க போகிறோம்னு நான் நினச்சேன், அதே மாதிரி வந்து இங்கே நடு ரோட்டில் எங்களை வந்து நிப்பாட்டி வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க பாட்டி, ஆட்டோ ஏதாவது பிடிச்சாதான் நம்ம மண்டபத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வந்து அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவோ வண்டி போகுது, நிறைய ஆட்டோ வந்து நிப்பாட்டாமே போய்கிட்டு இருக்குது. என்னடா அது நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கமே, எந்த வண்டியுமே நிப்பாட்டாமல் போய்கிட்டு இருக்காங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு கடைசியாக ஒரு ஆட்டோ வருது. அதை வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த வண்டியை வந்து நிப்பாட்டிடுறாங்க. அம்மா சொல்லுங்கம்மா எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்கார் கேட்காரு. அண்ணா என் பக்கத்தில் இருக்கிற கல்யாண மண்டபத்துக்கு தானே போகணும், உடனே போகணுண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்கம்மா ஏறுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஆட்டோக்காரன் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஏறிடுறாங்க. அப்பா பின்னாடி ஒரு ஆட்டோ வருதுப்பா, அந்த மண்டபத்தில் நீ அதில் ஏறி நீங்கள் வந்துருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க அப்பாவும் அதில் ஏறிட்டு எல்லோரும் மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்தா அங்கே பயங்கரமான ஷாக்கிங். ஆல்ரெடி பார்த்தோம்னா அங்கே வந்து ஒரு கல்யாணம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னடா கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தப்பான மண்டபத்துக்கு எதுவும் வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க. ஏம்மா நீ சொன்ன மண்டபம் இதானே, இங்கே என்னம்மா இங்கே ஒரு கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே தான் நமக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது, எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேறு பெரிய இடத்துக்காரங்க, அவங்க வந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, ஆல்ரெடி வந்து அவங்க வந்து இந்த மண்டபத்துக்கு வந்து நம்மளுக்காக தான் ஒத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த நேரத்தில் வந்து பார்த்துட்டு வேறு ஒரு கல்யாணம் நடக்கு அப்படி இப்படின்னு சொன்னால் அவங்க வந்து டென்ஷன் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் மண்டபமே சிறுசாக இருக்குது. அவங்க தங்கச்சிக்கு பார்த்தீங்கல்ல, அவங்க வந்து எந்த அளவுக்கு மண்டபம் வச்சு எப்படி கிராண்டாக பண்ணாங்கன்ட்டு இதை பார்த்தா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு வேறு தெரியலை. ஆல்ரெடி வந்து இங்கே பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, நீ என்னடானா இந்த மண்டபத்தை பிடிச்சி வச்சுருக்க, இங்கே பார்த்தா ஆல்ரெடி வேறு கல்யாணம் போய்கிட்டு இருக்குது, என்னம்மா இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குற மாதிரி காட்டுறாங்க. அப்பா என்னப்பா நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அவர் அப்படி கிடையாதுப்பா, நான் சொன்னால் அவர் கேட்டுக்குவார், நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா கௌதம் அவங்களுக்கு மண்டபமே அட்ரஸ் தெரியாமல் ஒரு வாரத்தில் நின்றுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து நடந்தது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரோமோலேயே போட்டாச்சு, பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.